2500 வருஷத்துக்கு முன்னாடியே இனி வரப்போற நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சவர் தான் போகர். இயற்கையிலிருந்து கிடைக்கிற மூலிகை விஷயங்களை வச்சு அது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து ஒரே விஷமா, அதாவது ஒரே சிலையை உருவாக்கி அந்த விஷத்தாலான சிலையை வச்சு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறது மாதிரியான டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணிருக்காரு போகர். போகர் அப்படின்னு சொல்லும் போது சித்தர்கள்லயே மிக முக்கியமான சித்தர் அப்படின்னும் இவர் திருமூலரோட சிஷ்யன்னு நமக்கு தெரியும். இந்த போகர் செய்த சிலை தான் பழனி முருகனோட சிலை. ஆனா போகர் மட்டும்தான் இந்த சிலையை செஞ்சாரான்னு பார்த்தா கிடையாது. 9 வருஷமா 81 சித்தர்கள் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. அதாவது 9 விஷயங்களுக்கும் 9 9 சித்தர்கள் சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் ஹெட்டா போகர் இருந்திருக்காரு. உண்மையிலேயே போகர் இந்த நவபாஷணங்களை எப்படி கலந்தாரு, எந்த விகிதத்துல கலந்தாரு அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் இப்ப வரைக்கும் இல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. பழனில போகருக்குன்னு ஒரு சமாதி வச்சிருக்காங்க. அதாவது இதுவரைக்கும் யாரும் திறந்து பார்க்காத குகைக்குள்ள வச்சிருக்காங்க. அதுவும் போகரோட உடம்பு வைக்கப்படல அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. அங்க இன்னமும் போகர் தவநிலையில இருக்காருன்னு நம்பப்பட்டு வருது. ஏன்னா கடைசியா போகர் அங்கதான் தியானம் செய்ய போனார்னு சொல்லப்படுது.